நிச்சயமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் முப்பத்தி நாலு தொகுதிகளை நாங்கள் நிச்சயமாக ஜெயிப்போம் என சேகர்பாபு பேச்சு.
தேர்தலுக்கு பிறகு திரையில் காணலாம் நீங்கள். இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு என்ற இலக்கை, இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு என்ற இலக்கை, இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு என்ற இலக்கை நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் எட்டும்.
டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் இருக்கும் வரை நாங்கள் எந்த தேர்தலையும் சந்திக்க தயார். கனிமொழி பரபரப்பு பேட்டி.
பெரிய பாடங்களை சொல்லித் தருவார்கள். கழக உடன்பிறப்புகளை நம்பித்தான் தேர்தலை சந்திக்கிறது. அது முதலமைச்சர் வந்து எந்த வழி காட்டுகிறாரோ அந்த வழியிலே செயல்பட இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தய தலைவர்களும் தொண்டர்களும் தயாராக இருக்கிறார்கள். அதனால எங்களுக்கு எந்தவித சிக்கலும் கிடையாது.
அவன் கிடக்கிறான், நீ கட்டை பிரித்து போடுறான் மாப்பிள. மது மாது சூது இதுதான்டா நம்மளோட கட்சியோட முதன்மை கொள்கையை என்று ஊப்பிக்கள் சீட்டுக்கட்டு ஆடும் இந்த காட்சி தான் இப்போ இணையத்தில் திரும்பவும் ட்ரெண்டாகி ட்ரெண்டிங் ஆகி உள்ளது. ஏற்கனவே உதயநிதி அமைச்சர் உதயநிதி பட்ஜெட் விளக்க கூட்டத்தில், பட்ஜெட் எதிர்ப்பு கூட்டத்தில் காலியான சேர் கூட உரையாற்றிட்டு இருந்தார். இப்போது சீட்டுக்கட்டு ஆடும் இந்த தொண்டர்கிட்ட உரையாற்றிட்டு இருக்க வீடியோ தான் இப்போ இணையத்தில் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகி போயிட்டுருக்கு. சரி, இரநூறு தொகுதியில் ஜெயிப்பதற்கு இந்த அரசுக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பது தான் என் கேள்வி. இதை எடுத்து பேசுவதற்கு எந்த மீடியாவும் தயாராக இல்லை. எந்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றியிருக்கிறார்கள்? இதை பற்றி இரநூறு தொகுதி ஜெயிப்பேன்னு சொல்லக்கூடிய, இருமாப்போடு ஜெயிப்பேன்னு சொல்லக்கூடிய இந்த தெம்பு திராணி எங்கேருந்து வந்தது? வீட்டு வரி மூன்று முறை உயர்த்தப்பட்டிருக்கு. மின்சார கட்டணம் எகிரி போயிருக்கு. குடிநீர் கட்டணமும் அதை விட மூன்று மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கு. ஸ்டூடெண்ட் லோனு வந்து இன்னும் கேன்சல் பண்ணவே இல்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. போலீஸோட அராஜகம் ஹெவியாக இருக்குது. போலீஸ் கஸ்டடி டெத்தை பற்றி வாய் திறக்கிறதே கிடையாது. அதை பற்றி விசாரிக்கிறதும் கிடையாது. கேட்டால் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்ல வேண்டியது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை ஹெவியாக இருக்குது. இதை தட்டி கேட்க வேண்டிய காவல்துறையும் மௌனமாக இருக்குது. குறிப்பாக சிறார் பெண் குழந்தைகளுக்கு ஈடுபடுவது தான் ரொம்ப அவமானகரமான ஒரு ஆட்சியாக இது ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. நீதிமன்ற வளாகத்திலே கொலை நடக்குது, அக்கிரமம் நடக்குது. கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்றாத இந்த திக்கு திணாரியற்ற திராவிட அரசு இன்னமும் நாங்கள் இருநூறு தொகுதி ஜெயிப்போம் என்று சொல்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் குறிப்பாக திமுகவினர் தான் ஈடுபடுகிறார்கள் என்று நினைக்கும் போது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. இதில் வர சட்டம் ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கான் இந்த திராவிட தலைவருக்கு.